ஓம் மகா கணபதியே நமக. குரு வாழ்க, குருவே சரணம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம இந்த வீடியோ தொகுப்புல பார்த்தீங்கன்னாக்கா இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். குறிப்பா இந்த வீடியோவானது பார்த்தீங்கன்னாக்கா மிதுன ராசி அன்பர்களுக்கான வீடியோ. மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டானது எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கும்போது, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை நான் இரண்டா பிரிச்சுக்கிட்டு உங்களுக்கு பலன் சொல்லலாம் நான் நினைக்கிறேன். ஏன் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த வருடத்துல மூன்று கிரக பயிற்சிகளானது நடக்க இருக்கு. அதாவது ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சி. இந்த மூன்றுமே வருட கிரகங்கள், வருட பயிற்சியை குறிக்கக்கூடிய அமைப்புகள். இந்த கிரகங்களை மையப்படுத்தி தான் நம்ம ஆண்டு பலன்கள் நிர்ணயிக்கிறோம். அப்ப இந்த வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரலும் சனி பகவான் கும்பராசியிலிருந்து இருக்க இருக்க போகிறார். அதுக்கு பிறகு மீன ராசிக்கு பயிற்சி அடைய போறார். அடுத்தது மே மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து ராகு கேது பயிற்சியானது நடக்க போகுது. மே மாதம் பதினான்காம் தேதியிலிருந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா குரு பயிற்சியானது நடக்க போகுது. அப்ப முதல் ஆஃப்னு சொல்லக்கூடிய மே மாதம் பதினஞ்சாம் தேதி வரலும் எக்ஸாக்டா நம்ம எடுத்துக்குவோம். அப்ப ஜனவரி மாதத்திலிருந்து மே மாதம் பதினஞ்சா பதினான்கு தேதி காலகட்டம் வரலும் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எப்படி இருக்க போகுது, மே மாதம் பதினான்காம் தேதிக்கு பிறகு எப்படி இருக்க போகுதுன்றது இரண்டா பிரிச்சு சொல்ல விரும்புறேன். அப்ப முதலாவதா பாத்தீங்கன்னாக்கா ஜனவரி மாதத்திலிருந்து மே மாதம் பதினான்காம் தேதி காலகட்டம் வரலும் உங்க ராசிக்கு ப பனிரெண்டாம் இடத்துல இந்த குரு பகவான் மறைந்து உட்கார்ந்திருக்கார். அப்ப குரு பகவான் குரு பயிற்சியானது பாத்தீங்கன்னாக்கா உங்க ராசிக்கு ஏழாம் அதிபதி பாதகாதிபதி. அந்த பாதகாதிபதி பனிரெண்டாம் இடத்தில் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு வளர்ச்சிக்கான காலகட்டம்னு சொல்லலாம். ஏன் என்ன காரணம் அப்படின்னாக்கா, இந்த உபய ராசிக்காரர்களுக்கு மட்டும் அந்த ஏழாம் அதிபதி கலஸ்தர ஸ்தானாதிபதி பாதகாதிபதி. அந்த பாதகாதிபதி ஆறு எட்டு பன்னெண்டில் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டங்கள் திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் பணவரவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அப்ப ஜனவரி மாதத்திலிருந்து மே மாத காலகட்டத்துக்குள்ளார உங்களோட அடிப்படை தேவைகள், அடிப்படை வேலைகள் எதுவா இருந்தாலும் செய்து முடிக்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிக்கான ஒரு காலகட்டங்களா உருவ உருவாகுன்றீங்க. ஏன்னா குரு பகவான் மறைந்த குரு பகவான் உங்களுக்கு நிறைந்த பலன்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த குருவின் பரிபூர்ண பார்வை பார்த்தீங்கன்னாக்கா உங்க ராசிக்கு நான்காம் இடத்துக்கு படம் இருக்குங்க. இப்ப நான்காம் இடம் வீடு மனை வாசல், வண்டி வாகன யோகத்தை குறிக்கக்கூடிய இடங்க. ஒருவேளை இந்த மிதுன ராசி என்பவர்கள் ஏதாவது வண்டி வாகனங்கள் வாங்குவது, வீடு மனை வாசல் கட்டுவது, குடிபெயர்றது, குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்ய வேண்டிய வேலைகளா இருந்தா மே மாதம் பதினான்காம் தேதிக்குள்ளார செய்து முடிக்கிறது உங்களுக்கு வளர்ச்சிகளை தரும். தாயாரின் உடல்நிலையில அக்கறை எடுத்துக்கொள்றது ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரும்ன்றீங்க. அதே வேளையில பாத்தீங்கன்னாக்கா உங்க ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு குரு பகவான் சமசப்தமா பார்க்க இருக்கிறார். ஆறாம் இடமானது ருணம், ரோகம், சத்ரு, எதிரி, பகை, கடனா இருந்தாலும் கூட ஆறாம் இடமானது உத்தியோகஸ்தானம் அப்படின்னால உத்தியோகம், அரசு உத்தியோகத்துக்காக ஒரு வேளை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்க. சொந்த வள சொந்த தொழில பெரிய லெவல்ல வளர்ச்சி இல்லை, சொந்த தொழில்னால வளர்ச்சிகள் உண்டா அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய நபர்களா இருந்தால் மே மாத காலகட்டத்துக்குள்ளார அந்த சொந்த தொழிலை விரிவுபடுத்துறதுக்கும் அரசு உத்தியோகம் பெற்றுக்கொள்வதற்கும் ஒரு உகந்த ஒரு உன்னதமான ஒரு காலகட்டங்களா உருவெடுக்கின்றீங்க. அதே போல எதிரிகள் உங்களுக்கு எத்தனை பேர் இருந்தாலும் அந்த எதிரிகளை நீங்க எதிர்கொள்ளக்கூடிய ஒரு ஆண்டா இந்த ஆண்டு இருந்துட்டு இருக்கும். எதிரிகளை வெல்லக்கூடிய ஒரு ஆண்டாவும் இருந்துட்டு இருக்குன்றீங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னாக்கா உங்க ராசிக்கு எட்டாம் இடத்தை இந்த குரு பகவான் பார்க்க இருக்கிறார். எட்டாம் இடமானது நட்டம், அவமான, விரயம்னு சொன்னாங்க கூட உடலின் உடல் உடல் ஆரோக்கியத்தையும் சொல்லக்கூடிய இடம் இந்த எட்டாம் இடம். எட்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறனால உங்க உடல்ல ஏதாவது பிரச்சனைகள் இருந்திருந்தாலும் கூட இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படக்கூடிய ஒரு வருடமா முதல் ஆஃப்ல இருக்க போகுது அப்படின்றீங்க. அதனால குரு பயிற்சியானது முதல்ல குரு பயிற்சிக்கு முன்பாக நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாமே மிதுனராசி என்பவர்களுக்கு ஓரளவுக்கு வளர்ச்சிகளை தரும். அதே போல சனி பகவான் சனி பகவானும் பாத்தீங்கன்னாக்கா உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். சொந்த வீட்டு அதிபதி ஆட்சி பலம் பெற்று உட்கார்ந்திருக்கார். அப்போ ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல ஆட்சி பலம் பெறதுனால வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்குள்ளார் தந்தை வழி சொத்து சுகத்தினால ஆதாயங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகும். பூர்வீக சொத்துனால பிரச்சனைகள் இருந்தால் அந்த பிரச்சனைகள்லாம் சாதகமான ஒரு சூழல்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல உங்க ராசிக்கு பத்தாம் இடத்துல ராகும் ப நான்காம் இடத்துல கேது பகவானும் இருக்கிறது பார்த்தீங்கன்னா தொழில் சார்ந்த விஷயங்களை வளர்ச்சியை ஏற்படக்கூடிய காலகட்டங்களா இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுதுங்க. அப்ப தெளிவா சொல்ல வரவங்க இந்த வருட காலகட்டத்துல ஒரு நூத்துக்கு எண்பது பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா ஆண்டின் தொடக்கத்திலேயே உங்களுக்கு வளர்ச்சிகள் ஏற்பட போகுதுன்றீங்க. ஆனா இந்த ஆண்டின் பிற்பகுதின்னு சொல்லக்கூடிய மே மாதம் பதினான்காம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி நடக்க இருக்கு. அப்ப குரு பகவான் எங்க இருக்கார்? பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து உங்க ராசியை நோக்கி வர போறாருங்க. அப்ப ராசிக்கு வரக்கூடிய இந்த குரு பகவான் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஜென்ம குருவா இருப்பார். எல்லா மனிதர்களுக்கும் ஜென்ம குருவானது உடலை படுத்தி எடுக்குன்றீங்க. அப்ப இந்த மிதுனராசி என்பர்கள் எல்லாமே தெளிவா குறிப்பிடுற குறிப்பிடுற பாருங்க. இந்த குரு பகவான் பயிற்சி அடையக்கூடிய காலகட்டமானது மே மாத காலகட்டம் பதினான்காம் தேதியானது பயிற்சி அடைய போறாரு இல்லைங்களா? இந்த மே மாத காலகட்டத்துல வெயிலும் நிறைந்த காலகட்டங்க. அப்ப ஜென்மத்தில் குரு வந்தால் ம அந்த மிதுனராசி என்பவர்களுக்கெல்லாம் தலை சுற்றல் அதிகமா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஹீமோகுளோபின் குறைபாடு இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அவ்வப்போது மயக்கங்கள் அடையக்கூடிய நபர்களாகவும் மிதுனராசி அன்பர்கள் இருந்துட்டு இருப்பாங்க. அப்ப என்ன செய்யணும்? நீங்க இந்த மே மாத காலகட்டங்கள் தொடங்கினாலே உங்களோட உடலை நீங்க ஆரோக்கியத்தை பேணி காத்துக்கொள்ளணும்ன்ற விதிங்க. நம்மளோட உடம்பு சரியானதாக தான் இருந்துட்டு இருக்கா, ஹீமோகுளோபின் அளவுலாம் குறைவ கரெக்டா இருந்துட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி இருக்கணும். வெயில் வெயில் முகங்கள்ல அதிகமா வேலை செய்யாம இருக்கிறத பார்த்துக்கொள்ளணும். கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கக்கூடிய காலகட்டங்களா இருக்கும். ஜென்மத்தில் குரு இருக்கக்கூடிய காலகட்டத்துல மன உளைச்சல்களுக்கும் ஆளாக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும் ஆண்டின் பிற்பகுதியில. அப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினான்காம் தேதிக்கு பின்னர் மா டிசம்பர் மாதம் முடியக்கூடிய காலகட்டம் வரலுமே கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். எதுலையுமே ஒரு தடவைக்கு ஒரு ரெண்டு தடவை சிந்தித்து தான் செயல்படணும். ஏனோ தானோன்ற மாதிரி நம்ம எடுத்தோம் கவித்தோம் மாதிரி எந்த ஒரு காரியத்துக்கும் ஆமான்னு சொல்லிடக்கூடாது. சிந்தித்து செயல்படுறது தான் ஓரளவுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும்ன்றீங்க. ஆனா குரு பகவான் ஜென்மத்தில் இருக்கனால உங்களுக்கு மன உளைச்சல்களும் மன கஷ்டங்களும் ஏற்படுத்தி கொடுப்பார். ஆனா இவரோட பார்க்கக்கூடிய பார்வைகள் சுபத்தை பெறும்ன்றீங்க. அப்ப ஐந்தாம் பார்வையா பார்க்கறனால அந்த நேர காலகட்டத்துல குழந்தை பேருக்காக வெகு நாட்களா காத்துட்டு இருக்கீங்க, குழந்தை பேரை தரிக்கலன்னா கண்டிப்பா குழந்தை பேர் தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதத்துல இருந்து டிசம்பர் மாதத்துக்குள்ளார குழந்தை பேர் தரிக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும். அதே போல ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால திருமணமே ஆகலை சார், திருமணத்துக்காக வெகு நாட்களாக காத்துட்டு இருக்கேன் அப்படின்னாக்கா ஏழாம் அதிபதி ஏழாம் வீட்டை பார்க்கறதுனால இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே மாதத்திலிருந்து இரண்டாயிரத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் மாத காலகட்டத்துக்குள்ளார கண்டிப்பா உங்களுக்கு திருமண அமைப்புகள் கூடி வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பிரிந்த கணவன் மனைவி உறவுகள் ஒன்று சேர்றதுக்கான ஒரு வாய்ப்புகளும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டங்களா உருவெடுக்கின்ற விதிங்க. அதே போல ஒன்பதாம் இடத்தை அந்த நேரத்துல குரு பகவான் பார்க்கறதுனால தந்தை வழி சொத்து சுகத்தினால் ஆதாயங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகும். தந்தைக்கும் உங்களுக்கும் ஒரு இணக்கமான ஒரு சூழல்கள் ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த நேரம் இருந்துட்டு கொண்டிருப்பீங்க. அதனால இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா மே மாதத்துக்கு பிறகு மட்டும் சிந்தித்து கொஞ்சம் செயலாற்றுவதுன்னு ஒரு நல்ல பலன்களை தரும். அதே வேளையில இந்த சனி பயிற்சியானது நடக்க இருக்கு. மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பிறகு சனி பயிற்சி நடக்குது. பத்தில் குரு பகவான் சனி பகவான் வர இருக்கார். பத்தில் சனி பகவான் வந்தா கர்மகாரகன் பத்தாம் இடத்துல தொடர்பு பெறக்கூடிய காலகட்டத்துல உங்க பங்காளி உறவுகள்ல யாருக்காவது கண்டத்துக்கு நேரான ஆபத்துகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால பங்காளி உறவுகள்ல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். அது தாத்தா பாட்டி வயது மூத்தவர்கள் யாரா இருக்காங்கனாக்கா அவங்களுக்கு பத்தாம் இடத்தில் சனி பகவான் கர்மகாரகன் வரும் காலகட்டத்தில் கர்மம் செய்யக்கூடிய அமைப்புகள் உருவெடுக்கின்றீங்க. இதை நினைச்சு நீங்க எதுவும் ப கவனம் கொள்ள கஷ்டப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு யங்கஸ்ட், அதாவது ஒரு வாலிப வயதில் இருக்கக்கூடிய நபர்களா இருந்தா கூட நான் கொஞ்சம் கவனிக்கணும். ஆனா இந்த சனி பகவான்றது மூத்தவர்கள், அதாவது ஒரு அறுபது எழுபது எண்பது வயதுக்கு மேற்பட்ட நபர்கள் யாரா இருக்காங்கன்னா அவங்களுக்கு உடல் உபாதைகளும் அதனால கர்ம செலவுகள் செய்யக்கூடிய அமைப்புகள் உருவாகும். அது பங்காளி உறவுகள் ஏற்படக்கூடிய அமைப்புகள் ஏற்படுத்தி தருன்றீங்க. அந்த சனி பகவானோட பார்வையானது பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால அந்த நேர காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மிதுனராசி அன்பர்கள் ஊரை விட்டு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு தொடர்பு பெறத்துக்கான ஒரு வாய்ப்புகள் உருவாகும். ஏன்னா ஒரு பன்னிரெண்டாம் இடமானது அந்நிய தேசம், அந்நிய பயணம், அயல்நாட்டை குறிக்கக்கூடிய இடங்க. அப்போ வெளிநாடு செல்வதற்கான ஒரு உகந்த காலகட்டமாக அந்த நேரம் இருந்துட்டு கொண்டிருக்கிறீங்க. அதே போல பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்தை குரு பகவான் பார்க்க இருப்பார். அப்போ பத்தாம் இடமானது உங்கள் ராசிக்கு ஏழாம் இடமா வர்றதுனால அப்போ திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல குளறுபடிகள் இருந்தாலும் அந்த திருமணம் சார்ந்த விஷயங்கள் குளறுபடிகளுக்கு ஒரு தீர்வு ஏற்படக்கூடிய ஒரு வருடமா மே மாத காலகட்டத்துக்கு பிறகு உருவாகுன்றீங்க. இந்த ராகு கேது பயிற்சியானது மூன்றாம் இடத்துக்கு கேது பகவானும் பதினோராம் இடத்துக்கு சாரி ஒன்பதாம் இடத்துக்கு ராகு பகவான் வர இருக்கிறார். அப்போ ஒன்பதாம் இடத்துக்குள்ள ராகு பகவான் இருக்கிறது உங்களுக்கு பாட்டன் வழி முப்பாட்டன் வழி சொத்து சுகத்தினால ஆதாயங்கள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டங்களா உருவாகும். மூன்றாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறது, கேது பகவான் இருக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா இளைய சகோதரத்தினால ஒரு ஆதாயங்கள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டங்கள் உருவாகுன்றீங்க. அதனால இந்த க இந்த வருட காலகட்டத்துல முதல் ஆஃப்ல நீங்க எது வேணாலும் செய்து கொள்ளுங்கள், அது உங்களுக்கு வளர்ச்சிக்கான ஒரு காலகட்டங்களா இருக்கும். இரண்டாவது ஆஃப்னு சொல்லக்கூடிய மே மாத காலகட்டத்துக்கு பிறகு வரக்கூடிய காலகட்டங்கள் எல்லாமே சிந்தித்து செயலாற்றுவதற்கான ஒரு காலகட்டங்களா உருவாகும். சிந்தித்து செயல்படணும். யாருக்கிட்டையும் நம்ம ஒரு வார வார்த்தைகளை கொடுத்துட்டு அதை செயல்படுத்த முடியாம நம்ம கஷ்டப்படக்கூடாதுன்றீங்க. அதனால இந்த வருட காலகட்டத்தில் மிதுனராசி என்பவர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கிறது தான் ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரும். இந்த வருடத்தில் நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் எதுன்னாக்கா பிள்ளையார்பட்டி விநாயகர் கோயிலும் திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோயிலுக்கும் ஒரு முறை போயிட்டு வந்துட்டீங்கன்னாவே இந்த தோஷங்கள் ஓரளவுக்கு கட்டுக்குள் அடங்குன்ற விதிங்க. மற்ற விதத்துல எந்த விதத்தையும் தோஷங்கள் பாதிப்பு கிடையாது. சீரும் சிறப்புமாகவே இருப்பீங்க, நலமா இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.